ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குற்றியலுகர புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வட்டு பிளஸ் ஆடினான் அப்படின்னு இருக்கு. இதுல நிலைமொழியாக நமக்கு குற்றியலுகரம் வந்துட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்ப நிலைமொழியாக குற்றியலுகரம் வந்து நமக்கு வருமொழியில் உயிரெழுத்து இருந்தது அப்படின்னா அந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய உகரமானது மறையும். ஓகேங்களா? அததான் நம்ம உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஓகேங்களா? இப்ப வட்டு பிளஸ் அந்த வட்டு அப்படிங்கிற வார்த்தையில டூங்கிறத நம்ம பிரிக்கிறோம், இட்டு பிளஸ் ஊ அப்படின்னு கிடைக்குது. அப்ப நிலைமொழியில இருக்கக்கூடிய இந்த உகரமானது மறைந்து நமக்கு இட்டு பிளஸ் ஆ அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இட்டு பிளஸ் ஆ அப்படிங்கிற வார்த்தையானது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இணைந்து நமக்கு வட்டாடினான் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகே, இது டைப் 1. ஓகேங்களா? இப்ப டைப் 2 பாருங்க. டகர மெய்யெழுத்து ரகர மெய்யெழுத்து. ஓகேங்களா? அதாவது நிலைமொழியில் டகர மெய்யெழுத்து அல்லது ரகர மெய்யெழுத்தோடு நமக்கு நெடித்தொடர் குற்றியலுகரம் அல்லது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் வந்து அது வருமொழியோடு சேரும் பொழுது அந்த மெய்யெழுத்தானது இரட்டித்து புணரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரியும். பாருங்க, காடு பிளஸ் மரம் அப்படின்னு இருக்கு. இந்த காடு அப்படிங்கிறது வந்துட்டு நெடில் தொடர் குற்றியலுகரம். அதாவது தனி நெடிலெழுத்தை தொடர்ந்து நமக்கு குற்றியலுகரம் வரும் பொழுது அதை நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, காடு பிளஸ் மரம் அப்படிங்கிறதுல இந்த டூ அப்படிங்கிற வார்த்தைய நம்ம பிரிக்கிறோம், இட்டு பிளஸ் ஊ அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த நிலைமொழியில் நமக்கு நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்ததுனால அந்த எழுத்து வந்துட்டு நமக்கு டகர மெய்யெழுத்தோடு சேர்ந்து வந்ததுனால இந்த மெய்யெழுத்தானது இரட்டித்து நமக்கு காட்டு மரம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, பகடு பிளஸ் வாழ்க்கை அப்படின்னு இருக்கு. இதுல இந்த க அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்ப உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப இந்த பகடு அப்படிங்கிற வார்த்தையில கடைசி வார்த்தையை பாருங்க, கடைசி எழுத்தை பாருங்க, அதை நம்ம பிரிக்கும் பொழுது இட்டு பிளஸ் உ அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த நிலைமொழியில் வந்துட்டு உங்களுக்கு உயிர்த்தொடர் குற்றியலுகரமானது இந்த இட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய டகர மெய்யெழுத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த டகர மெய்யெழுத்தோடு சேர்ந்து வந்து நமக்கு வருமொழியோடு சேரும் பொழுது பகட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இட்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு உருவாகுது. ஓகேங்களா? இரட்டித்து புணருது. ஓகேங்களா? பகட்டு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இரட்டித்து புணருது. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, ஆறு பிளஸ் நீர் அப்படின்னு இருக்கு. இந்த இப்ப ஆறு அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு நெடில் தொடர் குற்றியல் உகரம். ஓகேங்களா? இப்ப இந்த ஆறுல கடைசி வார்த்தை வந்துட்டு இர் பிளஸ் உ. ஓகேங்களா? அதாவது இந்த ரகர மெய்யெழுத்தோடு நமக்கு சேர்ந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்திருக்கு. அப்ப ரகர மெய்யெழுத்து அல்லது டகர மெய்யெழுத்தோடு சேரும்போது நமக்கு இரட்டித்து புணரும் இல்லையா? அதனாலதான் நமக்கு ஆற்று பிளஸ் நீர் அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு குற்றியலுகர புணர்ச்சி. அடுத்து நம்ம முற்றியலுகர புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். சோ முற்றியலுகரம் குற்றியலுகரம் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்தானது நமக்கு குற்றியலுகரத்துல வல்லின உகரமாக இருக்கும். ஓகேங்களா? அதே நமக்கு முற்றியலுகரத்துல இந்த குசுடு துபுரு வார்த்தை அல்லாத உகரமாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, வரவு பிளஸ் அறிந்தான் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த வரவு அப்படிங்கிற நிலைமொழியில உ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இவ் பிளஸ் உ அப்படிங்கிற கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த வரவு பிளஸ் அறிந்தான் அப்படிங்கிறதுல நிலைமொழியில் நமக்கு முற்றியலுகரம் வந்து வருமொழியில் நமக்கு உயிரெழுத்து வந்தால் இந்த ஊ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு மறைந்துரும். ஓகேங்களா? இப்ப ஊ அப்படிங்கிற வார்த்தை மறைந்து நமக்கு இவ்வு பிளஸ் அ அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இவ்வு பிளஸ் அ அப்படிங்கிறது நமக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வ அப்படின்னு திரிந்து வரவறிந்தான் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இததான் நம்ம முற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப இந்த லைன் பாருங்க, இது குற்றியலுகரம் பத்தி நன்னூல்ல கொடுத்துக்கக்கூடிய வார்த்தைகள். ஓகேங்களா? பாருங்க, நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்களுள் டேர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே அப்படின்னு சொல்லி குற்றியலுகரம் பத்தி நன்னூல்ல கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம இயல்பீறு விதியீறு புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். சோ இயல்பீறு விதியீறு புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழியினுடைய முதலெழுத்துல காச தப்ப வரிசையில் வரக்கூடிய எழுத்தாக இருந்தால் அந்த இரண்டு எழுத்துக்களும் சேரும் பொழுது அந்த எழுத்தினுடைய ஒற்றானது மிகுந்து புணரும். ஓகேங்களா? இததான் நம்ம இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப்ப மிகும் அப்படின்னு பாக்குறோம். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம இயல்பீறுனா என்ன, விதியீறுனா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இயல்பீறு அப்படிங்கிறது இயல்பாக நிற்கும் சொற்கள். அதாவது இப்ப பள்ளி பிளஸ் தோழன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இந்த பள்ளி அப்படிங்கிறதுல இல் பிளஸ் இ அப்படிங்கிற லீங்கிற வார்த்தையை இல் பிளஸ் இ அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அப்ப நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருக்கு. ஓகேங்களா? அப்ப தோழன் அப்படிங்கிறதுல இந்த தோ அப்படிங்கிற வார்த்தை வந்து காச தப்ப வரிசையில் வரக்கூடிய எழுத்தாக இருக்கு. இப்ப இந்த இரண்டு எழுத்துக்களும் சேரும் பொழுது இந்த எழுத்தினுடைய ஒற்றானது நமக்கு தோன்றுது. ஓகேங்களா? இந்த இடத்துல இத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தினுடைய மெய்யெழுத்தானது நமக்கு மிகுந்து புணர்ந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இயல்பீறு அப்படின்னா என்னன்னா, அந்த அதாவது ஒரு ஸ்டெப்பு தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அதாவது உடனே நமக்கு இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தாப்ப மிகும் அப்படிங்கிற விதி மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அப்ப விதியீறு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா புணர்ந்து நிற்கும் சொற்கள். அதாவது இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நிலம் பிளஸ் தலைவர் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்மானது முதல்ல நமக்கு மறைந்து நில பிளஸ் தலைவர் அப்படின்னு கிடைக்குது. அதாவது முதல்ல நமக்கு கெடுதல் விகாரம் அப்படின்னு ஒரு புணர்ச்சி வந்துட்டு நடக்குது. ஓகேங்களா? நடந்ததுக்கு பிறகுதான் நமக்கு நில பிளஸ் தலைவர் அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. இதுல இருக்கக்கூடிய இந்த லங்கிற வார்த்தையை நம்ம பிரிக்கும் போது இல் பிளஸ் அப்படின்னு கிடைக்குது. அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருக்கு. ஓகேங்களா? வருமொழியினுடைய முதல் எழுத்து காசா தப்ப வரிசையில் வரக்கூடிய எழுத்தாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த இரண்டு எழுத்துக்களும் சேரும் பொழுது அந்த ஒற்றானது மிகுந்து புணருது. ஓகேங்களா? அப்ப விதியீறு அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு ஒரு புணர்ச்சி நடந்து அதுக்கு அடுத்ததுதான் வந்துட்டு நமக்கு இந்த விதி வந்துட்டு நடக்குது. ஓகேங்களா? அதுதான் நம்ம புணர்ந்து நிற்கும் சொற்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதுதான் இயல்பீறு அப்படின்னா விதியீறு அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல திரை பிளஸ் படம் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இப்ப இந்த நிலைமொழியை பிரிச்சோம் அப்படின்னா இர் பிளஸ் ஐ அப்படின்னு கிடைக்குது. அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து நமக்கு உயிரெழுத்தாக இருக்கு. படம் அப்படிங்கிறதுல வருமொழியினுடைய முதல் எழுத்து நமக்கு காச தப்ப வரிசை எழுத்தாக இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப்ப மிகும் அப்படிங்கிற விதிப்படி திரை பிளஸ் இப்பு பிளஸ் படம்னு கிடைச்சி நமக்கு திரைப்படம் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, மரம் பிளஸ் களம் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு இயல்பீறு புணர்ச்சி நடக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம விதியீறு புணர்ச்சி நடக்குது. பாருங்க, மரம் பிளஸ் களம் அப்படிங்கிறதுல இந்த இம் அப்படிங்கிறது மறைந்து நமக்கு மர பிளஸ் கல அப்படின்னு களம் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துலதான் நமக்கு இந்த விதியானது நடைபெறுது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து நமக்கு உயிரெழுத்தாக இருந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து நமக்கு காசா தப்ப வரிசையில் வரக்கூடிய எழுத்தாக இருப்பதனால் நமக்கு வந்து அந்த ஒற்றானது தோன்றி மரக்களம் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இது விதியீறு புணர்ச்சியின் கீழ் வருது. ஓகேங்களா? இப்ப இந்த லைன் பாருங்க, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்ப மிகும் விதவாதன மண்ணே அப்படின்னு சொல்லி நன்னூல்ல நமக்கு இந்த லைன் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பூப்பெயர் புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். இப்ப நாம பூப்பெயர் புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். பூப்பெயர் புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியில் நமக்கு பூ அப்படிங்கிற வார்த்தை வந்து வருமொழியில நமக்கு வல்லின எழுத்துக்கள் வந்தால் அது இரண்டு வகையா வந்துட்டு நமக்கு சேரும். ஓகேங்களா? அதாவது வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகுந்தும் சேரலாம் அல்லது மெல்லின மெய்யெழுத்துக்கள் மிகுந்தும் வந்துட்டு புணரலாம். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா பூ பிளஸ் கொடி அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு நிலைமொழியாக பூ அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஓகேங்களா? வருமொழியில நமக்கு வல்லின எழுத்துக்கள் இருக்கு. அப்ப பூ பிளஸ் கொடி அப்படிங்கிறது பூக்கொடி அப்படின்னு வல்லின மெய்யெழுத்து சேர்த்தும் எழுதலாம், அல்லது பூங்கொடி அப்படின்னு மெல்லின மெய்யெழுத்து சேர்த்தும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பூ பிளஸ் தொட்டி அப்படின்னு இருக்கு. அதுல பூத்தொட்டி அப்படின்னு எழுதலாம், பூந்தொட்டி அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? இப்ப பூ பிளஸ் சோலை அப்படின்னு இருக்கு. இதுல பூச்சோலை அப்படின்னு எழுதலாம், பூஞ்சோலை அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பூ பிளஸ் பந்து அப்படின்னு இருக்கு. இதுல பூப்பந்து அப்படின்னு எழுதலாம், பூம்பந்து அப்படின்னு மெல்லின மெய் எழுத்தும் சேர்த்து எழுதலாம். ஓகேங்களா? இததான் நம்ம பூப்பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம மகர ஈற்று புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். இப்ப நாம மகர ஈற்று புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். சோ மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நிலைமொழியில் வந்துட்டு மகர எழுத்து வரும்பொழுது நமக்கு மூன்று நிலைகளில் வந்துட்டு புணரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த மகர எழுத்து மறைந்து புணரும். ஓகேங்களா? அடுத்து மகர எழுத்து மறைந்து இணை எழுத்து தோன்றி புணரும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது பாத்தீங்கன்னா மகர எழுத்து மறைந்து வல்லினம் வந்துட்டு மிகுதல், வல்லினம் எழுத்து வந்துட்டு நமக்கு தோன்றி புணரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, பாடம் பிளஸ் வேலை அப்படின்னு இருக்கு. இதுல பாடம் அப்படிங்கிறதுல நமக்கு மகர மெய்யெழுத்து வந்திருக்கு, நிலைமொழியில மகர மெய்யெழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மெய்யெழுத்தானது மறைந்து பாட வேலை அப்படிங்கிறது புணர்ந்திருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் நிலை வந்துட்டு இதுதான். ஓகேங்களா? அந்த மகர மெய்யெழுத்து மறைந்து வந்துட்டு இணைவதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டுல பாக்குறோம். ரெண்டாவது பாருங்க, காலம் பிளஸ் கடந்தான் அப்படின்னு இருக்கு. இதுல இந்த இம் என்ற மெய்யெழுத்து வந்து மறைந்து கால பிளஸ் கடந்தான் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதுக்கு இனமான இணை எழுத்து வந்துட்டு தோன்றி காலங்கடந்தான் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நமக்கு இங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணை எழுத்து வந்துட்டு தோன்றி இருக்கு. இது வந்துட்டு இரண்டாவது நிலை. ஓகேங்களா? மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா பழம் பிளஸ் தோல் அப்படின்னு இருக்கு. இதுல இம் என்ற மெய்யெழுத்து மறைந்து பல பிளஸ் தோல் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல நமக்கு வல்லின மெய்யெழுத்து தோன்றி பல தோல் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? இது வந்துட்டு மூன்றாவது நிலை. இந்த லைன் பாருங்க, இது மகர ஈற்று புணர்ச்சி பத்தி நன்னூல்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒன் லைன். ஓகேங்களா? மவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமான திரியவும் ஆகும் அப்படின்னு நன்னூல்ல மகர ஈற்று புணர்ச்சி பத்தி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நாம ஒரு சில புணர்ச்சி விதிகள் பத்தி பார்த்தோம். இன்னும் வந்து நமக்கு திசை பெயர் புணர்ச்சி மற்றும் பண்பு பெயர் புணர்ச்சி மட்டும் இருக்கு. அதை மட்டும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you, thank you for வாட்சிங்.